இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கொன்றை மலர்கள். இந்த கொன்றை மலர்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண்டைய சங்ககால இதிகாசங்களில், சங்ககால இலக்கியங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய சேர சோழ பாண்டிய மன்னர்கள் மற்றும் குறுநில மன்னர்கள் எல்லாரும் இந்த கொன்றை மலர்களை சூடிக்கிட்டு தான் வந்து படையெடுத்துட்டு செல்வாங்களாமா. அண்டை நாடுகளுக்கு எடுக்கும்போதோ இல்லை அந்நிய நாடுகளை கைப்பற்றும் நோக்கத்தோடு படையெடுத்துட்டு போகும்போதோ இந்த கொன்றை மலர்களை சூடிக்கொண்டு தான் அவங்க படையெடுத்துட்டு போய் வெற்றி வாகை சூடியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த கொன்றை மலர்களுடைய அருமை என்ன, சிறப்பு என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, இந்த கொன்றை மலர்களில் நம்ம கண்ணுக்கு மிக மிக அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்போவுமே பச்சையும் மஞ்சளும் காம்பினேஷன் கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அந்த பச்சை இலைகளுக்கு மத்தியில் அந்த மஞ்சள் கலர்களில் மொட்டு மொட்டா மலர்கள், அதுவும் இப்படி பூத்திருக்கிறத பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த அழகான ஒரு காட்சியை பண்டை கால கொன்றை மலர்களின் செயல்பாடோடு நம்ம கவனித்து பார்க்கும்போது இதனுடைய சிறப்பு விளங்கும்.